அனைவருக்கும் வணக்கம். பழனி முருகனின் அருளால் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றியும், உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்தீங்கன்னா போதும், பழனி முருகனின் அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே நேர்மறையான மற்றும் வெற்றிகரமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சாதகமான கிரகநிலைகள் குறிப்பாக உங்களுக்கு குரு மற்றும் சுக்கிரன் பத்தாம் வீட்டில் இருப்பது பல விஷயங்களில் நன்றாக நடக்கக்கூடியதாகவும் விருப்பங்கள் நிறைவேறக்கூடியதாகவும் இருக்குது. பத்தாம் வீட்டில் குருவும் சுக்கிரனும் பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயும் சேர்ந்து ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் நேர்மறையான ஜோதிட பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய ஒட்டுமொத்த எதிர்காலமும் நேர்மையானதாகும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு அற்புதமான பல மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்குது. வெளியூர் வெளிநாடுகளில் இருப்போருக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைச்சிருக்கு. தந்தையுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். தந்தை வழி உறவால் ஆதாயம் உண்டு. வீண் விரயம் குறையக்கூடியதாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. மனதில் நீண்ட காலமாக யோசித்த புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீங்க. பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. கோவில் கட்டுவது உள்ளிட்ட முயற்சிகளில் இருந்த தடைகள் உங்களுக்கு விலகக்கூடியதாக இருக்குது. மனதில் இருந்த கவலைகள் பாரம் குறையலாம். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. யோக பலன்கள் அதிக அளவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நண்பர்களால் ஆதாயம் உண்டு. கணவன் மனைவி உறவுல இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் காதல் உறவுல இனிமை கூடும். புதிய காதல் உங்களுக்கு வெற்றிகரமாக மாறி திருமண நிலைக்கு செல்லக்கூடியதாக இருக்குது. உத்தியோகம் தொழிலில் சிறப்பான ஒரு முன்னேற்றம் ஏற்படும். விவசாயம், விளைபொருட்கள் வியாபாரம், ரியல் எஸ்டேட், கட்டுமான துறையில் இருப்பவர்களுக்கு ஏற்றம் காண்பிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். சகோதரர் உறவுகளால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். உங்களுடைய சகோதரனுடன் இணைந்து செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் செல்வீங்க. புதிய முதலீடுகளில் இரண்டு மடங்கு லாபம் கிடைக்கக்கூடியதாகவும் அரசு வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. குல தெய்வத்தின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவது அதீத அற்புதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, ராசியில் சந்திரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, கலஸ்தர ஸ்தானத்தில் குரு சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடியதாக இருக்குது. தன்னம்பிக்கை ஏற்படக்கூடியதாக இருக்குது. மனம் மகிழும்படியான சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆடை அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு தோன்றும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். பண வரத்து கூடும், மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நீண்ட தூர தகவல்கள் நல்ல ஒரு தகவலாக உங்களுக்கு வரும். முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். உத்தியோகங்களில் இருப்பவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்க பெறுவாங்க. குடும்பத்தில் இதமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படலாம். குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் ஆர்வம் காட்டுவீங்க. பெண்களுக்கு நீண்ட தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் மன திருப்தியை தருவதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளின் முயற்சிகளில் சாதகமான பல நன்மைகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் பெறக்கூடியதாக இருக்குது. மாணவர்கள் திறமையாக செயல்பட்டு வெற்றி காண்பாங்க, பாராட்டு பெறுவாங்க. கல்வியில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும் எடுக்கும் முயற்சிகள் சாதகமான நன்மைகள் தரக்கூடியதாகவும் இருக்குது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் தடைகள் நீங்கும், எதிர்ப்புகள் விலகும், நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகலாம். பண வரத்து எதிர்பார்த்தது போல இருக்கு. புதிய நண்பர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கலாம். பாதியில் நின்ற காரியங்களை தொடர்ந்து நீங்கள் செய்து முடிப்பீங்க. திடீர் குழப்பம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் சில பொருட்களை கையாளும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியா வியாபாரம் உங்களுக்கு அதிக ஒரு லாபத்தை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சிகளில் மிக நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலுமே அதிகமாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். சரக்குகளை அனுப்பும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் செயலாற்றுவதும் நல்லது. குடும்பத்தில் சிறு சண்டைகள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதும் நல்லது. பிள்ளைகளுடன் அன்பாக நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் உங்களுக்கு திருப்திகரமான ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லப்படுது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும் போது மின் சாதனங்களை இயக்கும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும். பண வரத்து அதிகரிக்கும். தொழில் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு நல்ல பல நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது. வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்குது. புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையுமே நீங்கள் சமாளித்து வெற்றியை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் பல நன்மைகள் ஏற்படும். செல்வம் சேரும், செயல்திறன் கூடும், எதிர்பார்த்த காரிய வெற்றிகள் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையிலும் கட்டுமான துறையிலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் முதுகுவலி, உடல் அசதி, காய்ச்சல் ஏற்பட்டு சரியாகும். உங்களால் முடிந்த பொருட்களை மற்றவர்களுக்கு தானம் அளிப்பதன் மூலம் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் நீண்ட தூர பயணங்களில் உங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம் பெரிய அளவில் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகும். ஆனால் சோம்பேறித்தனம் உங்களை நீங்கள் கைவிட வேண்டியதும். இதனால் வாய்ப்புகள் இழக்க நேரிடலாம். நேர மேலாண்மை மற்றும் எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் முழு அர்ப்பணிப்புடன் செயல்படுத்துவது வெற்றியை பெற்றுத்தரும். வாரத்தின் நடுப்பகுதியில் நிர்வாகத்துறையில் இருப்பவர்கள் நீண்ட காலமான நிலுவையில் உள்ள பணிகள் நிறைவடையக்கூடியதாக இருக்குது. காதல் உறவுகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. திருமணம் ஆகாதவர்கள் விரும்பிய வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேர்வு மற்றும் விளையாட்டு போட்டிகளுக்கு தயாராகும் நண்பர்களுக்கு சில நல்ல செய்திகள் கிடைச்சிருக்கு. தந்தையின் உடல்நலத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.